நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, FSS ஸ்டீலில் அடிக்கப்பட்ட 10 பைசா, 1 ரூபாய் மற்றும் 5 ரூபாய் இவைகளை பற்றிய விளக்கமும் விலை விபரத்தையும் தான். நாம் முதல்ல 10 பைசாவை பார்த்துருவோங்களா? இந்த 10 பைசா பார்த்திங்கன்னா 1988லேருந்து 1998 வரைக்கும் அடிக்கப்பட்ட நாணயங்க. FSS ஸ்டீலில் அடிக்கப்பட்ட இந்த நாணயத்தினுடைய வெயிட்டு 1.85 கிராம், 16 மில்லி மீட்டர் சைஸுங்க. சர்க்குலர் வட்ட வடிவம் இதனோட வடிவம், சரிங்களா? இது என்ன நாணயம்னு பார்த்தோம்னா, இது ரெண்டுமே வந்து 88இல், அதாவது முதல் வருஷத்தில் 88 ஹைதராபாத் மின்ட்டு. இதில் கல்கத்தா மின்ட்டும் இருக்குதுங்க. இது ரெண்டும் சரி. இது வந்து கல்கத்தா மின்ட்டு, ஹைதராபாத் மின்ட்டு. ஹைதராபாத்லேயே இன்னும் ஒன்று இருந்தது, நான் அதையும் எடுத்து வச்சுட்டேன்னு நினச்சிட்டு கல்கத்தாவும் ஹைதராபாத்து ஒவ்வொன்றும் எடுத்து வச்சுட்டேன். சரி விடுங்க. இது வந்து கல்கத்தாவிலேயும் ஹைதராபாத்லேயும் அடிக்கப்பட்ட ஒரு ரேர்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஸ்கேர் நாணயங்க. அடுத்ததை பார்ப்போம். விலையெல்லாம் வழக்கம் போல் கடைசியில் பார்த்துக்குவோம், சரிங்களா? இது வந்து 90ங்க, 1990. கல்கத்தா மின்ட்டு, 1990 கல்கத்தா மின்ட்டுங்க. இது ரேர் காயினுங்க.
சேம் டு சேம் முன்ன சொன்ன அதே விளக்கம் விவரம் தான் இதுக்கும். ஏன்னா இதை பற்றின விளக்கமெல்லாம் நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்குறோம். சரியான விளக்கம் இன்னும் வேணும்னா நீங்கள் அந்த வீடியோவை போய் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இது வந்து நம்ம காயின் கலெக்டர்ஸ்க்காக இந்த நாணயத்தை நம்ம சேல்ஸுக்கு போட்டிருக்கோம். சரிங்களா? அடுத்தது 92 நோய்டா மின்ட்டுங்க. 92 நொய்டா மின்ட்டு. இதில் 5 நாணயங்கள் இருக்குதுங்க. 5 நாணயங்கள் இதில் இருக்குது. அடுத்தது 1 ரூபா நாணயங்க. 2004. ஒரு நிமிஷம். இதை பற்றின விளக்கம் நாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். இருந்தாலும் இது ஒரு மேம்போக்காக நாம் பார்த்துருவோம். சரிங்களா? 150 இயர்ஸ் ஆஃப் இந்தியா போஸ்ட், அதாவது இந்திய போஸ்ட் ஆஃபீஸ் தொடங்கி 150 வருஷத்தை நினைவுபடுத்துகிற விதமாக அடிக்கப்பட்ட இது ஒரு நினைவு வகை நாணயம். 2004இல் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் FSS ஸ்டீலில் 4.85 கிராம் வெயிட்டில் 25 மில்லிமீட்டர் சைஸில் வட்ட வடிவமாக இருக்குதுங்க. அடுத்தது திருவள்ளுவர் செயின் திருவள்ளுவர். சரிங்களா?
திருவள்ளுவர் நாணயம். இதுவும் வந்து 1995இல் FSS ஸ்டீலில் 4.85 கிராம் வெயிட்டில் 25 மில்லி மீட்டர் சைஸில் வட்ட வடிவமாக இருக்கக்கூடிய நாணயங்க. இது வந்து 3 மின்ட்டுகளில் அடிச்சிருக்காங்க. பாம்பே, ஹைதராபாத், நொய்டா இந்த 3 வருஷங்கள்லேயும் அடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து நொய்டா, ஹைதராபாத் ரெண்டும் வந்து நொய்டா வந்து நல்ல ரேர் நாணயங்க. ஹைதராபாத் வந்து ஸ்கேர் நாணயம். நான் உங்களுக்கு ரெண்டுமே வந்து ரெண்டு நான் கொடுத்துருக்கேன். ரெண்டுமே வந்து உங்கள் கலெக்ஷனுக்காக இங்கே பார்வைக்கு வச்சுருக்கேன். சரிங்களா? அடுத்தது மகாராணா பிரதாப் சிங். மகாராணா பிரதாப் சிங் இவரை பற்றி நாம் தெளிவாக பார்த்துருக்கோம். இதுக்குன்னு ஒரு தனியாக வீடியோ போட்டிருக்குறோம். இருந்தாலும் மேம்போக்காக அந்த சில அடையாளங்களை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இது வந்து 2003இல் FSS ஸ்டீலில் 4.85 கிராம் வெயிட்டில் 25 மில்லி மீட்டர் சைஸில் வட்ட வடிவமாக இருக்குதுங்க. மகாராணாவோட முகம் இதுதாங்க. 200-300 வருஷங்களுக்கு முன்னால் அவர் எப்படி இருந்தாருங்கிறத எவ்வளோ ஞாபகப்படுத்தி எவ்வளோ அழகாக போட்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா? சரிங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். ஓரளவுக்கு எல்லா நாணயங்களுமே ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. சரி வாங்க, அடுத்து இந்த 5 ரூபாயும் பார்த்துருவாங்க. இந்த நாணயத்தையும் நாம் வந்து பார்த்துருக்குறோம். பொதுப்படையாக ஒரு அறிமுகங்கிற வகையில் எல்லா நாணயத்தையுமே பார்த்துருக்கோம். ஆனால் கலெக்ஷனுக்காக கொடுக்கப்படுறதுல சில விவரங்களை நம்ம சொல்லி ஆகணுங்கிறதுக்காக இதை பற்றியும் நான் சொல்லிடுறேங்க. இது வந்து 150 இயர்ஸ் ஆஃப் 150 இயர்ஸ் of the first war of independence.
அப்படிங்கிற பெயரோட 2007இல் FSS ஸ்டீலில் 6 கிராம் எடையில் 23 மில்லி மீட்டர் சைஸில் வட்ட வடிவமாக இருக்குதுங்க. இது வந்து ஒரே ஒரு மின்ட்டில் தான் மின்ட் பண்ணியிருக்காங்க. பாம்பே மின்ட்டில் மட்டும்தான். இது வந்து நல்ல அழகாக ரேருக்கு போய்கிட்டு இருக்கிற ஒரு நல்ல ஸ்கேர் நாணயங்க. இது வந்து சரி இருங்க, நாம் வந்து ஒவ்வொன்றா நாம் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரியே விலை விவரத்தையும் பார்த்துருவோங்க. சரிங்களா? இப்போ 10 பைசா பார்த்துருவோங்களா? சொன்னேன் இல்லைங்களா, நல்ல ரேரை நோக்கி போய்கிட்டு இருக்கிற ஒரு நல்ல ஸ்கேர் நாணயம். 88 கல்கத்தா மின்ட்டெல்லாம் வந்து ரேர் ஆயிடுச்சுன்னு போயிட்டுருக்குதுங்க. இந்த நாணயங்களுடைய விலை வந்து 88 கல்கத்தா மின்ட்டு இது 500 ரூபா, 6 ரூபா, 600 ரூபான்னு போயிட்டுருக்குதுங்க. ஆனால் நான் உங்களுக்கு என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு, என்னுடைய புது காயின் கலெக்டர்ஸுக்கு அல்லது பழைய காயின் கலெக்டர்ஸுக்கு விலையாக 200 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. அருமையான ரேர் காயின் இது. இதுவும் தாங்க, ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கொடுக்கறதுனால 400 ரூபாய்ங்க. இது ரெண்டும் 400 ரூபா. இது வந்து 90 ரேர் மின்ட்டுங்க. இது 90 கல்கத்தா ரேர் மின்ட்டு. ஆனால் இதில் டேமேஜஸ்லாம் இருக்கிறதுனால இதனுடைய விலை வந்து பார்த்தோம்னா 500 ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்குதுங்க. சரிங்களா? ஆனால் இதை வந்து உங்களுக்காகவும் இந்த காயின் கொஞ்சம் சேதமடைஞ்சிருக்குதுங்கிறதுக்காகவும் இதனுடைய விலை வந்து வெறும் 300 ரூபாய் தாங்க. சரிங்களா? அடுத்தது 92ங்க. 92 நோய்டா மின்ட்டு. இது ஸ்கேர் காயின் தாங்க. ஸ்கேர் காயின் தான். இது ஒரு காயின் வந்து 100 ரூபாய் வீதம்.
இதுக்கெல்லாம் நல்ல கிராக்கி இருக்குதுங்க மார்க்கெட்டில். இப்போ வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இதனுடைய விலை வந்து ஒன்று 100 ரூபாய்ங்க. இது அப்படியே ஒரு செட்டாக கொடுக்கறதுனால 500 ரூபா. இது இந்த செட்டுடைய விலை 500 ரூபா. அடுத்தது இந்த 150 போட்ட 1 ரூபா காயினு. இதுவும் நல்ல ஸ்கேர் காயின் தான், நல்லா விலை போயிட்டுருக்கு. இதனுடைய விலை வந்து 200 ரூபா அப்படிங்கிறத சொல்லலான்னு நினச்சேன். ஆனால் உங்களுக்காக இந்த எண்ணில் இருக்கக்கூடிய 150 ரூபாய். சரிங்களா? இதனுடைய விலை 150 ரூபா. திருவள்ளுவர் நாணயம் வந்து நொய்டா மின்ட்டுங்க. இது 2 நாணயம் எடுத்து வச்சேன் நொய்டா மின்ட்டு. ஆனால் ஒன்று தான் இருக்குது, அது ஃபைல்லையே இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. சரி, ஒன்று தேவைப்படுறவங்க 2 வேணும்னாலும் நான் அதை எடுத்து கொடுத்துருவேன். இது ஒன்றுடைய விலை மார்க்கெட் ரேட் படி பார்த்தா இதனோட விலை வந்து 500 ரூபா 600 ரூபான்னு போயிட்டுருக்குது. ஆனால் உங்களுக்கு இதையும் நான் வெறும் 200 ரூபாய்க்கு கொடுக்குறேன். சரிங்களா? எனக்கு என்ன கிடைக்குதோ, எந்த விலையில் கிடைக்குதோ அதில் கொஞ்சம் இங்கே கொஞ்சம் கூடுதலாக விலை வச்சு கொடுப்பேன். சரிங்களா? அதிகமாக ஒரு சிலர் பிடிவாதமாக இருப்பாங்க, நான் இந்த விலைக்கு தான் தருவேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போல்லாம் கொஞ்சம் வந்து கூடுதலான விலை சொல்லுவேன், அவ்வளோதான். அடுத்தது மகாராணா பிரதாப் சிங்கு. இது வந்து 2 மினிட்டில் அடிச்சிருந்தாங்க இல்லையா, மும்பைலேயும் ஹைதராபாத்லேயும். மும்பை நாணயம் சிக்கவே இல்லை, ஹைதராபாத் நாணயம் தான் இருக்குது. இது ஸ்கேர் காயின் தான், அது ரேர் காயினு. இதனுடைய விலை பார்த்தோம்னா 150 ரூபாங்க. சரிங்களா? ஆனால் மார்க்கெட்லாம் இது 200 ரூபாய் 250 ரூபான்னு போயிட்டுருக்கு. உங்கள் கலெக்ஷனுக்காக நான் கம்மியான ரேட்லேயே கொடுக்குறேங்க. இந்த நாணயம் 150 இயர்ஸ் ஆஃப் the independence. இதனுடைய விலை பார்த்தோம்னா 500 ரூபாய்க்கு மேலே போகுதுங்க. கிட்டத்தட்ட ரேர் காயின்னே ஆயிடுச்சு. ஆனாலும் இது இன்னும் ஸ்கேருங்கிற வட்டத்தை விட்டு வெளியே வரல. நான் உங்களுக்கு இதை வந்து 300 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. சரிங்களா? இப்போ நாம் FSS ஸ்டீலில் இத்தனை வகை நாணயங்களை பார்த்துட்டோம்.
பார்த்துட்டோம், அது விலையும் தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் கலெக்ஷனுக்கு வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? சரிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன், என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். சில பேர் அது என்னன்னு புரியாமையே வந்து சண்டை போடுற மாதிரியே கமெண்ட் பண்ணுறீங்க சார். வீடியோவை நல்லா தெளிவாக பாருங்கள். ஒரு நல்ல மனநிலைக்கு வாங்க. எது எப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. சரிங்களா? புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட குற்றம் குறைகளை நீங்கள் சொல்கிறதையும் நான் ஏற்றுக்கிறேன். என்னுடைய சின்ன சின்ன தவறுகளையும் நீங்கள் சுட்டி காட்டும்போது அதை நான் மனம் திரும்பி ஏற்றுக்கிறேன். ஏற்றுக்கிட்டு என்னை கொஞ்சம் மாற்றி யோசிக்க வைக்கிறீங்க. பரவாயில்லைங்க, நன்றி. உங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.